நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏறக்குறைய 90 2000ங்கள், ஏறக்குறைய 2000ங்களோட சிறு பத்திரிகைன்ற விஷயங்கள் வந்து போயிடுச்சு. ஒரு பிரதியை வந்து அதோட அகத்தை ஆழமாக கீறி பார்த்து அது எந்த தன்னிலையில் செயல்படுதுன்ற விஷயங்களை மதிப்பிட்டு அணுகி பார்க்கறது, ரொம்ப நுட்பமாக பயணம் பண்ணி போகிறது. எழுத்தாளர் கோவிச்சுக்க மாட்டார், ஆசிரியர் இறந்து விட்டான் என்ற கோட்பாட்டை துணைக்கு அழைச்சிக்கின்னு ரொம்ப அந்த இப்போ இவர் சொன்னார்ல, நிறைய பொது ஆடியன்ஸுக்கு புரியாது அந்த ஒற்றை தன்னிலைன்றது வந்து சாத்தியம் இல்லைன்ற விஷயம் இருக்குல்ல. சிதறடிக்கப்பட்ட தன்னிலைகளோட ஒரு பொதுக்கூரை தொகுத்துக்குன்னு ஒரு பழமையான வெளிப்பாட்டு முறையாக வடிவத்துக்குள்ளே பொருத்திக்கின்னு வந்து நிற்கிற இடங்களை ரொம்ப நல்லாவே பேசினார். ஒரே ஒரு பேசின ரெண்டு பேருமே இருவேறு தன்னிலைகளில் பட்டாங்க. ஒரு அகடமிஷியன் ப்ளஸ் வந்து பொதுமக்களோட உரையாடுற இந்த கவிதைகளை வந்து எளிமையாகவே ஒரு வாசகர்கள் எப்படி புரிஞ்சிக்க முடியுன்ற இடத்த பேராசிரியர் வனிதா நல்லா கொடுத்தாங்க. அது கோட்பாட்டு ரீதியாக அது நீங்கள் வந்து இங்கே ஒரு 4-5 பேர் தான் இருப்போம் குறைஞ்சபட்சம், அதனால் சொல்கிறேன். இந்த நிறப்பிரிகையும் மற்ற மற்ற சிறு பத்திரிகைகளும் அந்த இலக்கியங்களை வந்து அளந்து அளந்து அது இன்னும் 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 ஏதோ கற்றுக்கணும் கற்றுக்கணுன்ற வேட்கையை வாசகர்களுக்கு கொடுத்துக்கினே இருந்த காலகட்டம் அது. அதோட தொடர்ச்சியில் இன்னைக்கு எஸ் சண்முகத்தோட ஆய்வு இருந்தது. ரெண்டு பேருமே ரொம்ப குறுகிய நேரத்தில் தங்களுக்கான பொறுப்புணர்ச்சியோடு இதை அணுகியிருக்காங்க. எஸ் சண்முகம் தோழர் வந்து கண்டிப்பாக அதை எழுதி கொடுக்கணும். அவங்களும் அதை எழுதி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதான் ரெண்டு பேருமே தான் சொன்னேன். இந்த கூட்டத்துக்கு ரொம்ப குறுகிய காலத்தில் தான் ஏற்பாடு பண்ணோம். தர்மினி வந்து இன்னும் உரையாடனா நிறைய நல்லா இருக்கும். ஏன்னா போர் குறித்து அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யார்கிட்டையுமே கிடைக்காது. அது எனக்கு தெரிஞ்சு புலம்பெயர்ந்த தமிழர்கள் பல பேருடைய பிரதிகளை படிச்சிருக்கேன் நான். இப்போ shobasakthi யோட அனுபவங்கள் வந்து வேறு பிரதிகளில் கிடைக்கிறதில்ல. இப்போ நவமகன் போக்காளி நாவலில் கிடைக்கிற அனுபவம் வேறு பிரதியில் கிடைக்கிறதில்ல. மெலிஞ்சி முத்தனுடைய சிறுகதைகளில் கிடைக்கக்கூடிய இது வந்து வேறு இதில் கிடைக்கிறதில்ல. நம்ம நெற்கொழுதாசனுடைய தமிழ் தேசியத்துக்குள்ளே இருந்துக்குன்னு இந்த நிலப்பரப்பை இழந்த வேதனையை ஐரோப்பிய வீதிகள் முழுக்க நிறைச்சிக்கின்னு இருக்கிற, இறைச்சிக்கினே இருக்கிற வார்த்தைகளாலையும் கவிதைகளாலையும் இறைச்சிக்கினே இருக்கிற அந்த அனுபவங்கள் வேறு யாருக்கிட்டையுமே கிடைக்கிறது இல்லை. தர்மினி கிட்ட வந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட வகையில் பேசணும்னா அவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 2-3 நாவல்களுக்கான விஷயங்கள், ஒரு 10-15 சிறுகதைகளுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கும். அவங்க சொல்கிற அனுபவங்கள் வந்து இன்னும் அவங்களுடைய கவிதைகளுக்குள்ளே கூட வைக்கப்படலை. சில கவிதைகள் அந்த சாவகச்சேரியோட அந்த எதிர்வினையாக நடக்குதுன்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க பாருங்க. மஜித் கிட்டேயும் இருக்கும் அந்த கவிதை. அந்த புலிப்பாய்ந்த போது இரவில் கோடையில் அலைந்தன என்ற கவிதையை வந்து 2009 அவருடைய தொகுப்பு சின்னதாக தான் கொண்டு வந்தேன். எனக்கு ஈழம் பறிபோன துயரம், மக்கள் படுகொலை செய்யப்பட்ட துயரம், இன்னொரு பக்கம் இவன் வந்து சாபம் விட்டுக்குன்னு இருக்கானேன்ற எரிச்சல். ஆனால் அந்த சாபத்தை வந்து நீங்கள் தட்டிட்டு போக முடியாது. எப்படி அழிவீங்க பாருன்னு சாபம் விடுறான். அந்த 1.5 லட்சம் பேர் விரட்டப்பட்டதோட வேதனையை தக்க வச்சு சொல்கிறான். அந்த இன்னைக்கு அவங்க சொல்லும்போது அது எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த தொகுப்பு பெருசாக பேசப்படலை. ரொம்ப பிரமாதமான ஒரு கவித்துவமான தொகுப்பு. ஏறக்குறைய அந்த தொகுப்பு பேசப்படலையே தவிர அந்த தொகுப்பு ஒரு 5-6 பேர்கிட்ட போய் அவங்கவுங்களுடைய கவி பண்புகளை மீட்டி எடுத்து பிரதிகளை மாற்றி வச்சிருக்கு. நான் அதை கருணாகரன் கிட்ட இருக்கு, பல பேர்கிட்ட இருக்கு. நான் கொஞ்சம் போர் அடிச்சிட்டேன், அதில் இதோட நிப்பாட்டிக்கிறேன். ஒரு ரொம்ப உருப்படியாக சுவையாக கச்சிதமாக நடந்த இந்த கூட்டத்துக்கு வந்திருந்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி.